காலையில் சீக்கிரம் எழுந்துக்கணும்னு நினச்சா எங்கே அஞ்சு மணிக்கு முன்னாடி எழுந்துக்கவே முடிய மாட்டேங்குது. எப்படியாவது இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பிரபஞ்சத்து கூட பேசியே ஆகணும். கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணணும். சரி, முதல்ல சாஷாவையும் சிருஷ்டியையும் எழுப்பி விடுவோம். அப்புறம் தம்பியையும் அவங்க அப்பாவையும் எழுப்பிக்கலாம். அதுக்குள்ளே ஸ்கூலுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிடலாம். சாஷா, நான் எழுப்பாமலே எழுந்துட்டே அழிச்சல்லும் என்ன?
ஆமாம்மா, கொஞ்சம் படிக்க வேண்டி இருந்துச்சா, அதனால காலையிலே எழுந்துட்டேம்மா.
தங்க பிள்ளை எவ்வளோ பொறுப்பாக இருக்க. இன்னைக்கு நாள் உனக்கு ரொம்ப இனிமையான நாளாக அமையும்டா ராஜா. சரி வாங்க, உங்களுக்கு என்ன வேணும் குடிக்க? பால் கொண்டு வரட்டுமா?
எனக்கு இஞ்சி காஃபி தரீங்களாம்மா?
வெறும் வயிற்றுல இஞ்சி காஃபியா? சரி வா, பால் ஊற்றி கொஞ்சமாக பனங்கற்கண்டுலாம் சேர்த்து தரேன், வாங்க.
சரிம்மா, நான் அப்படியே படிச்சுட்டே இருக்கேன், எனக்கு தரீங்களா?
தரேன்டா. அம்மா, அக்கா எங்க? சிருஷ்டி எங்க காணோம்?
அக்கா இப்போதாம்மா எழுந்து போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு படிக்க போறேன்னு சொன்னாங்க.
நல்ல விஷயம், நீ தங்குங்க. வாங்க. சிருஷ்டி, பாப்பா இஞ்சி காஃபி கேட்டிருக்காடா, உனக்கும் அதே கொடுத்துருவா பால் தரவா? எனக்கும் இஞ்சி காஃபியே கொடுங்கம்மா. சரிடா தங்கம்.
அக்கா, உங்க புக்கு என் புக்ல இருக்க பாடங்கள் மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்குல்ல?
ஆமா சாஷா, உனக்கு வந்து பேசிக்ஸ் வரும், எனக்கு அதோட அட்வான்ஸ் லெவல் வரும். நான் உன்னோட கொஞ்சம் பெரிய கிளாஸ்ல, அதனால கொஞ்சம் ஒரே கான்செப்ட் தான், அட்வான்ஸ் லெவல் படிப்போம். சாஷா, சிருஷ்டி படிக்கிறேன்னு சொல்லிட்டு பேசுற மாதிரி தெரியுது.
படிச்சுக்கிட்டே பேசுறோம்.
படிச்சா சரிதான். ரெண்டு பேரும் இந்த இஞ்சி காஃபியை குடிச்சிட்டு படிங்க.
அம்மா, இன்னைக்கு என்ன டிஃபன் செய்ய போறீங்கம்மா?
இட்லியும் சட்னியும் பண்ணலான்னு இருக்கேன்.
அம்மா, எனக்கு கார சட்னி பண்ணி கொடுங்களேன். அம்மா, எனக்கு தேங்காய் சட்னி தான் வேணும். இல்லம்மா, எனக்கு கார சட்னி. அம்மா, எனக்கு தேங்காய் சட்னி தானே பிடிக்கும், எனக்கு அதே செஞ்சு கொடுங்கம்மா ப்ளீஸ்.
ரெண்டு பேரும் நிறுத்துங்க. காலையில எழுந்து படிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ சட்னிக்கு சண்டை ஆரம்பிச்சாச்சா? காலையில சண்டை போடக்கூடாது சொல்லுங்களா. நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போ இட்லிக்கு சாம்பாரே வச்சிடுறேன். நைட்டுக்கு நீங்கள் கேட்ட மாதிரி கார சட்னி செஞ்சு கொடுத்துட்றேன். நாளைக்கு வேணும்னா நான் தேங்காய் சட்னி செய்கிறேன். ஏன்னா தேங்காய் வேற வாங்கிட்டு வரணும்டா தங்கம், அதனால தான் சொல்கிறேன். சரியா? என் பிள்ளைங்க நான் சொன்னால் கேட்கும்ல?
தேங்காய் இல்லையா?
வேண்டாம் செல்லம், வாங்கணும். சரிங்கம்மா, நீங்கள் சொன்ன மாதிரியே கேட்குறோம்.
வேணும்னா போய் தேங்காய் வாங்கிட்டு வரட்டா?
ஒன்றும் வேண்டாம், நாளைக்கு செஞ்சு தரேன்னா செஞ்சு தருவேன். சொன்னால் கேட்கணும், சரியா?
சரிங்கம்மா.
நீங்கள் ரெண்டு பேரும் என் பேச்சை கேட்டதுனால மதியத்துக்கு உங்களுக்கு பிடிச்சது ஒன்று செஞ்சு தரேன். காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவும் கொண்டக்கடலை பிரியாணி, அப்புறமா ஆனியன் ரைத்தா. சரியா?
ஐ ஜாலி ஜாலி ஜாலி, இதெல்லாம் ட்ரீட்.
தேங்க்யூம்மா. எனக்கு காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் கொஞ்சம் ஜாஸ்தி கொடுக்குறீங்களா? என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நீங்கள் செய்கிற சமையல்லாம் ரொம்ப பிடிக்கும். எனக்கு தரவே மாட்டுறாங்கம்மா, எல்லாத்தையும் அவங்களே சாப்பிட்டுடுறாங்க. எனக்கு இருக்கவே மாட்டேங்குதும்மா, ப்ளீஸ். உனக்கு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே செஞ்சு வைக்கிறேன், சரியா?
அம்மா, எனக்கு வீட்டில் எடுத்து வைங்க. நான் ஸ்கூல் விட்டு வந்ததும் டீ காப்பியோட இதையும் சேர்த்து குடிச்சுக்கிறேன், கொஞ்சமா சாப்பிட்டுப்பேன். சரிங்க.
சரி, ஒரு குண்டா செஞ்சு வச்சிடுறேன், ஓகேவா?
ஆஹா, ஜாலி தான் இன்னைக்கு.
சரி, நீங்கள் படிங்க, நான் போய் அவங்க ரெண்டு பேரையும் எழுப்பிட்டு வரேன்.
அக்கா, இஞ்சி காஃபி நல்லா இருந்தது.
ஆமாம் சாஷா, காலையில் அந்த இஞ்சி காஃபியை குடித்ததும் எனக்குள்ள ஒரு புத்துணர்ச்சியே வந்துருச்சு. இந்த நார்மல் டீ காஃபி எல்லாம் குடித்தா கூட எனக்கு அந்த எனர்ஜி கிடைக்கிறதில்ல. இந்த கிளைமேட்டுக்கு அந்த இஞ்சி தட்டி போட்டு அம்மா கொதிக்க வச்சு அதில் பால் பனங்கற்கண்டெல்லாம் போட்டு தராங்க பாரு, அவ்வளோ அருமையாக இருக்குது. தொண்டைக்கும் இதமாக இருக்குது.
ஆமாங்க்கா, எனக்கு தொண்டை ஒரு மாதிரி கரகரான்னு இருந்துச்சு. மருந்தெல்லாம் சாப்பிட்றதுக்கு கசப்பா இருக்குல்ல, அதனால தான் நான் இதை சாப்பிட்டேன். எனக்கும் இப்போ சரியாயிடுச்சு.
நான் படிச்சு முடிச்சிட்டேன், நான் போய் குளிச்சிட்டு வந்துடுறேன். அக்கா அக்கா நான் குளிச்சிட்டு வந்துடுறேன்க்கா, ப்ளீஸ்.
ஆஷா, நான் போய் குளிக்கிறேன்னு சொல்றேன்ல, அதுக்கு கூடவா சண்டை போடுவேன்? நான் தான் ஃபர்ஸ்ட் குளிப்பேன்.
இல்லக்கா, நான் தான் ஃபர்ஸ்ட் குளிப்பேன்.
நான் ஃபர்ஸ்ட் குளிக்க போறேன்னு சொன்னேன், அதுக்கு கூட சண்டைக்கு வர, இதெல்லாம் சரியே கிடையாது. சாஷா, சிருஷ்டி, காலையில சட்னிக்கு ஆரம்பிச்சிங்க சண்டைய. இப்போ என்னன்னா இப்போ குளிக்கிறது யாருன்னு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. ஆ, இதே மாதிரி தான் சண்டை போடுவீங்களா?
சண்டைலாம் போடலம்மா, நான் தான் ஃபர்ஸ்ட் குளிக்கிறேன்னு சொன்னேன். ஆனா இந்த ஷாஷா பாருங்க, இப்ப நான் தான் குளிப்பேன் சொல்றேன். அக்கா ப்ளீஸ், நான் ஃபர்ஸ்ட் குளிச்சிட்டு வந்துட்டா நான் மெதுவா ரெடி ஆவேன். ரெண்டாவது குளிச்சா சீக்கிரம் சீக்கிரமா கிளம்புற மாதிரி இருக்குக்கா, அதனால தான் கேக்குறேன்.
சிருஷ்டி, இப்போ நீ தான் சொல்லணும், உன் தங்கச்சி தானே? அம்மா நான் தான் குளிப்பேன். இன்னைக்கு சிருஷ்டி ஃபர்ஸ்ட் குளிக்கட்டும், நாளைக்கு ஷாஷா ஃபர்ஸ்ட் குளிக்கணும், சரியா? அவ்வளவுதான், சண்டையெல்லாம் எதுவும் போடக்கூடாது. போங்க, சீக்கிரமா போய் ஸ்கூலுக்கு கிளம்புங்க. அப்படி இல்ல ரெண்டு பேரும் சண்டை போடுறத பார்த்தா ரெண்டு பேருக்கும் ரச சாதமும் ஊறுகாவும் தான் இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு வரும், பாத்துக்கோங்க.
இல்லம்மா இல்லம்மா, அக்காவே ஃபர்ஸ்ட் குளிக்கட்டும், நான் செகண்டே குளிக்கிறேன்.
எல்லாத்துக்கும் மிரட்ட வேண்டியதா இருக்கு. இந்த பசங்களை வளர்ந்துட்டாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்கப்பா. இவன் எழுந்தானா தெரியல, இவங்க அப்பாவை எழுப்பிட்டு வந்தேன். சரி போய் காஃபியை கொடு. இல்ல என்ன சிருஷ்டி இங்கே உட்காந்துட்டு இருக்க, போய் குளிக்கிறியா இல்ல சாஷாவை குளிக்க சொல்லவா?
இதோ போயிட்டேம்மா, நானே போய் குளிக்கிறேன்.
சாஷா, உனக்கு தனியா சொல்லணுமா? நீ போய் உன் ஸ்கூல் பேக் எல்லாம் ரெடி பண்ணால, யூனிஃபார்ம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சா அக்கா குளிச்சிட்டு வந்தது நீயும் வேகமா கிளம்பிடலாம், அப்ப லேட் ஆகாது. எழுந்துரு, இங்கேயே மச மசான உட்காந்துலாம் அந்த வேலையெல்லாம் போய் பாரு. ஃபர்ஸ்ட்
கொஞ்ச நேரம் உட்கார கூட விட மாட்டீங்களா?
உட்கார விடாம நல்லா உட்காந்துட்டு, ஆனா டைம் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் அப்பா கூட்டிட்டு போக மாட்டார் கார்ல, நடந்து தான் ஸ்கூலுக்கு போகணும்னு சொல்லிட்டேன். அப்புறம் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தாலும் இன்னைக்கு அலோ பண்ண மாட்டேன், நடந்து தான் போகணும் சொல்லிட்டேன்.
அத போயிட்டேன், கோச்சிக்காதீங்க.
அயன் பண்ண ட்ரெஸ் எல்லாம் கலைச்சிடாத சொல்லிட்டேன். எல்லா யூனிஃபார்மும் ஒண்ணா வச்சிருக்கேன். ஏதாவது கலைச்சது தெரிஞ்சது இனிமே நீங்க தான் உங்க உங்க யூனிஃபார்ம் அயன் பண்ண வேண்டியிருக்கும்.
நான் ஏன் கலைக்க போறேன்?
பசங்களால நான் பாதி வேலையை கிச்சன்லயே விட்டுட்டு வந்துட்டேன். சோ குக்கர் விசில் வேற வந்துரும், சீக்கிரமா போய் பார்க்க. என்னங்க எழுந்தாச்சா இல்லையா? லேட் ஆகுது பாருங்க, நீங்க சீக்கிரமா எழுந்து ரெடி ஆகுங்க.
என்னப்பா ஒரே சத்தமா இருக்கு வெளியே? ஷாஷாவும் சிருஷ்டியும் ஏதோ கலாட்டா பண்றாங்க போல இருக்கே காலையிலேயே. உங்க கலாட்டா பண்ணலனா தாண்டா அதிசயம். அப்படி இருந்தாதான் வீடே கலகலப்பா இருக்கும். என்ன செய்யறது? நீங்க உங்க பொண்ணுங்களை விட்டு கொடுப்பீங்க.
அப்பாடா, நீங்க ரெண்டு பேரும் எழுந்தாச்சா? எழுந்துக்கலையோ நினைச்சு நான் ரொம்ப டென்ஷன் ஆகி வந்தேன். நல்ல வேளை காலையிலேயே திட்டு வாங்கியிருப்பீங்க ரெண்டு பேரும்.
அம்மா என்னம்மா வெளியே ஒரே சத்தமா இருக்கு?
இது என்னடா ரெண்டு பேரும் சட்னிக்கு ஆரம்பிச்சாங்க, இப்ப குளிக்கிறது யாரு ஃபர்ஸ்ட்னு ஒரே சண்டை
பேசாம ஃபர்ஸ்ட் நான் போய் குளிச்சுட்டு வந்துடவா?
பார்த்தேன். நீ ஆச்சே, அவங்க கூட பிறந்தவனாச்சே, நீயும் அதே மாதிரி தான் இருப்ப. எல்லாம் ஒரே மாதிரி இருக்குங்க.
சரி விடுமா, குழந்தைங்களை காலையிலே திட்டாத. காலையில சந்தோஷமா வேலைய ஆரம்பிச்சாதான் அந்த நாளும் சந்தோஷமா இருக்கும். பிள்ளைங்க ஸ்கூலுக்கு சந்தோஷமா போயிட்டு வரட்டும். சோகமா இங்கேயே திட்டு வாங்கிட்டு போனா அங்க போய் அவங்களுக்கு அதே நினைப்பா இருக்காதா?
பசங்களை நான் ஒன்றும் சொல்லலைங்க, உங்க செல்லங்களாச்சே, அவங்கள ஏதாவது சொல்ல முடியுமா? ஒன்று கார சட்னிங்குது, ஒன்று தங்க சட்னிங்குது.
எனக்கு புதினா சட்னி வேணும்.
ஆஹா, நீயுமா? அதனால தான் நான் சட்னியே பண்ணலப்பா. எல்லாருக்கும் சாம்பார் தான் இன்னைக்கு. வாங்க திருப்தியாக சாப்பிட்டுட்டு போங்க.
அம்மா
அம்மாலாம் இல்லை, பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாம் நான் டிசைட் பண்ணுறது தான். இனிமேல் உங்களுக்கு ஆப்ஷனே கொடுக்க போகிறது கிடையாது.
சரிப்பா, அம்மா ஒரு நாள் பொறுமையா உங்களுக்கு செஞ்சு தருவாங்க. எல்லா சட்னி சாம்பார்னு ஒவ்வொருத்தர் ஒண்ணு ஒண்ணு கேட்டா காலையில அம்மாவால செய்ய முடியாதுல்ல. கொஞ்சம் நம்ம தான் புரிஞ்சுக்கணும் அம்மாவை. நீங்க கேட்கறதெல்லாம் அம்மா உங்களுக்காக தானே செய்யறாங்க. நல்ல பிள்ளையா இப்ப ஸ்கூலுக்கு ரெடியாகு, அம்மாவை செஞ்சு தர சொல்லு. சரியா? சரிங்கப்பா, போய் ஸ்கூல் கிளம்ப போ.
நீங்கள் சொன்னால் மட்டும் உடனே கேட்குறாங்க. நான் கேட்டால் அம்மா எனக்கு வேணும் அப்படின்னு உட்காந்து ஆர்கியூ பண்ணுறாங்க. எப்படி தானோ நீங்கள் சொன்னாதாங்க பிள்ளைங்க கேட்குறாங்க.
சொல்ற விதம் தாமா.
சரி, எப்படியோ உங்கள் பேச்சை கேட்குறதுல எனக்கு சந்தோஷம்தான்.
நான் போய் ஸ்கூலுக்கு கிளம்புறேம்மா.
சரிடா செல்லம்.
சரி, எனக்கு என்ன செய்ய போற? எனக்காக என்ன சட்னி?
உங்களுக்கும் அதே சாம்பார் தான். பசங்களுக்கு என்ன டிஃபனோ அதே தான் உங்களுக்கும். உங்களுக்கும் ஸ்பெஷல் கிடையாது.
கடவுளே, இப்போ என்னையும் இந்த மாதிரி ஆக்கிட்டே.
அப்புறம் குழந்தைங்க கேட்க மாட்டாங்களா? அப்பாக்கு மட்டும் செஞ்சீங்க, எனக்கு இல்லையா?
அதுவும் சரிதான். நீங்க கேட்க
எல்லாரும் ஒரே மாதிரி தான். சரி, நீங்களும் ஆஃபீஸுக்கு கிளம்புங்க.
என்னுடைய ட்ரெஸ் எல்லாம் எங்கம்மா அயன் பண்ணி வைக்க சொன்னனே?
தம்பி பீரோல தாங்க இருக்கு, எடுத்துக்கோ.
சரி, நான் பார்த்து எடுத்துக்கிறேன்.
எல்லாத்தையும் கையில எடுத்து கொடுக்கணும் இவங்களுக்கு. என்னங்க என்னங்க, இன்னைக்கு ஒரு நாள் பர்மிஷன் போட முடியுமா?
அம்மா சொல்லு. என்னாச்சு?
இல்ல, ஊர்ல இருந்து அத்தை மாமா வராங்களாம். கல்யாணத்துக்கு பத்திரிகை எடுத்து வச்சுட்டு வராங்களாம். அவங்க பையன் கல்யாணத்துக்காக பத்திரிகை வைக்கணும்னு வராங்க. நீங்களும் வீட்ல இருந்தா நல்லா இருக்கும். இப்பதான் ஃபோன் பண்ணாங்கங்க.
அப்படியா? சரி இரு, நான் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி பர்மிஷன் கேட்டு பார்க்குறேன். இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடைச்சாலும் வாங்கிக்கிறேன். அவங்க வந்துட்டு உடனே கிளம்புனாலும் நல்லா இருக்காது இல்லையா? நீ அவங்களுக்கும் சேர்த்து ஏதாவது வேணும், சமைக்க வேணும்னு சொல்லு. நான் குளிச்சுட்டு வந்து அதெல்லாம் போய் வாங்கி வச்சிடுறேன். வரும்போது வீட்டில் இருந்தால் தானே நல்லா இருக்கும்.
நான் போயிட்டு பசங்களை ஸ்கூலுக்கு ரெடி பண்ணிட்டேன். அதே மாதிரி அவங்களுக்கும் டிஃபனுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு உங்ககிட்ட வந்து சொல்றேங்க எதுவும் வேணும்னா.
சரிம்மா, போய் பாரு.
உங்க லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் பேக்ல பேக் பண்ணி கார்ல வச்சாச்சு. ஒழுங்கா மிச்சம் வைக்காம சாப்பிட்டுட்டு வரணும். அப்படி சாப்பாடு ஏதாவது மிச்சம் வைக்கிறீங்கன்னு தெரிஞ்சதுன்னா நாளைக்கு பாவக்காய் போட்டு குழம்பு வச்சு கொடுத்துருவேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமையலெல்லாம் இருக்காது, புரிஞ்சுதா?
அவக்காவா? வேணாம் வேணாம், நாங்க இந்த கொண்டக்கடலை பிரியாணியும் காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவோமா. இத போய் மிச்சம் வைப்போம்.
ஆமாமா, எங்களுக்கே கிடைக்குமா இல்லையான்னு தெரியல. இதுல எங்க இருந்து மிச்சம் வைக்க?
அம்மா, அப்பாவுக்கு லஞ்ச் கட்டலையா? நான் இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம்பா. நான் இன்னைக்கு ஆஃபீஸ் போக. ஏன்பா என்னாச்சு? நீங்களும் ஆஃபீஸ் போகணும்னு சொன்னீங்களே.
அதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம்.
முக்கியமான விஷயம் இந்த வீட்ல, அதுவும் இந்த ஷாஷாக்கு தெரியாமலா? என்னன்னு சொல்லுங்கம்மா.
ஊர்ல இருந்து என்னோட அத்தை மாமா எல்லாம் வராங்களாம். அவங்களுடைய பையனுக்கு பத் கல்யாணம் இல்லையா, பத்திரிகை வைக்கிறதுக்காக வராங்க. அப்ப அப்பா இருக்கணும்ல, அதுக்காக தான் அவங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கிட்டாங்க.
கல்யாணமா மாமாக்கா? அப்போ நாங்களும் வீட்ல இருக்கணுமே, நாங்களும் ஸ்கூலுக்கு போனா எப்படி? அவங்க வரவங்களுக்கு மன வருத்தமாயிடும். அதனால இன்னைக்கு அவங்களுக்காக, அவங்க மனசு வருத்தப்படக்கூடாதுங்கிறதுக்காக நாங்களும் லீவ் போட்டுக்கிறோமா. அவங்க வரும்போது சந்தோஷப்படுவாங்கல்ல எங்களை பார்த்து.
அந்த கதையே வேண்டாம். நீங்க மெதுவாக அழகாக ஸ்கூலுக்கு போயிட்டு வாங்க. வர்றவங்கள சாப்பாடு ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்து நான் நல்லா கவனிச்சுக்கிறேன். அவங்கள நீங்கள் வர வரைக்கும் வீட்லேயே இருக்க சொல்கிறேன். வந்து அவங்கள குஷிப்படுத்திக்கோங்க, அவங்களோட விளையாடிக்கோங்க. அவங்கள காரணமாக வச்சு லீவ் போடுற வேலையே வேண்டாமா. ஏற்கனவே மழை வந்து புயல் வந்து நிறைய லீவ் கொடுக்குது. நடுவில் நீங்கள் வேற லீவ் எடுத்தீங்கன்னா பாடம் கட் ஆகிடும். இதனால் நாங்கள் ஸ்கூலுக்கு போகிற மாதிரி ஆகும். அந்த கதையே வேணாம். ஒழுங்காக மூணு பேரும் ஸ்கூலுக்கு கிளம்புங்க. புரிஞ்சுதா?
ஒரு நாள் லீவ் போட விட மாட்டாங்களே அம்மா. அம்மா சொல்றது உங்களுக்காக தான்ப்பா. லீவ் எடுத்தீங்கன்னா நோட்ஸ் எல்லாம் உட்காந்து வாங்க வாங்க நைட் எல்லாம் எழுதுவீங்க. உங்க கை தானே வலிக்கும். அம்மா சொல்றதை கேளுங்க. அவங்க கண்டிப்பா இன்னைக்கு இங்கே தான் இருப்பாங்க. நான் இருக்க சொல்றேன்.
சரிங்கப்பா, போயிட்டு வரலாம். போயிட்டு வரோம்.
சொன்னாதான் கேட்குறீங்கல்ல?
அப்படியெல்லாம் இல்லைம்மா, நாங்கள் உங்க செல்லம் தான்.
கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் என் சொல்லுங்க.
ஆமா, நாங்களும் போயிட்டு வரோம்.
பத்திரமா போயிட்டு வாங்க. அப்பா சொல்றதை கேட்கணும். சரி, நீங்கள் வரும்போது நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருக்கேன். அந்த லிஸ்ட்டில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருங்க. அதெல்லாம் தேவைப்படுது.
மாமா, அப்பா கிட்ட சொல்லி கொஞ்சம் சாக்லேட்ஸ் வாங்கி வைங்க.
சரி, வாங்கி வைக்கிறேன். ஒழுங்கா சமத்தா ஸ்கூலுக்கு போயிட்டு வாங்க.
ஜாலி ஜாலி. அம்மா போயிட்டு வரோம்.
பத்திரமா போயிட்டு சீக்கிரம் வந்துருங்க. சரியா?